சர்வ முருகார்ப்பணம். பரணி ஆஸ்ட்ரோ டிப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் திரும்ப வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா பன்னெண்டு மாதங்களில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சரி, பன்னெண்டு மாதங்களில் பிறந்தவங்களோட குணங்கள் எப்படி இருக்குங்கிறது ஒவ்வொரு மாதமாக இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல சித்திரை மாதம். சித்திரை மாதம் பிறந்தக்கூடியவங்க நீங்களா இருந்தீங்கன்னா முன் வைத்த காலை எதிலும் பின் வைக்க மாட்டார்கள் இவங்க. சரிங்களா? ஒன்று முடிவு பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதில் பின்வாங்குங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இவங்க சித்திரை மாதத்துல பிறந்தவங்க. வைகாசி இதில் பிறந்தவங்கனால எதையும் எளிதில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அவங்ககிட்ட வந்து ஒரு பழமொழி ஒன்று தெரியுமா, கறி புத்திமாங்களா, கற்பூர புத்தி, கறி புத்தி, வாழைத்தண்டு புத்திமாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கற்பூர புத்தியாக இருப்பாங்க. சொன்ன உடனே அதை பற்றி டக்குன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. கோடு போட்டால் ரோடு போடக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அடுத்தது ஆனி, சிந்திக்கும் ஆற்றல் அதிகம் இவங்களுக்கு. எதப்போ ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எதை பற்றியாவது அவங்களோட மனசுங்கிறது ஒரு நிலையில இல்லாமல் எதை பற்றியாவது யோசிச்சுக்கிட்டு அது என்ன அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது ஆடி, தன் குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் கொண்டு இருப்பவர்களாக இருப்பாங்க. அவங்களோட வட்டம்ங்கிறது தன்னுடைய குடும்பத்தை சுற்றி மட்டும்தான் இருக்கும் ஆடி மாசத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது ஆவணி, சூரியன் போல எதுலையும் தலைமை பண்பு வைக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து எங்க இருந்தாலும் நானே தலைமையான இருக்கணும் அப்படிங்கிறதா இருக்கும் இவங்களோட ஆசையாகவே இருக்கும். தன்னை முன்னிறுத்தி தான் பார்க்க இவங்க எப்பவும் விரும்புவாங்க. தான் தான் தலைமை தன்மையில இருக்கணுங்கிறத இவங்க விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தால புரட்டாசி மாசம், நல்ல அறிவு மற்றும் திறமையுடன் ஞானமிக்கவர்களாக இருப்பாங்க இவங்க. ஐப்பசி மாசம் தெய்வ பக்தி அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தியும் அவரிடமிருந்து நிறைந்து காணப்படும். சரிங்களா? தெய்வ பக்தி இவங்க இருக்க விட இவங்ககிட்டயும் தெய்வ பக்திங்கிறது நிறைஞ்சு இருக்கும். கார்த்திகை மாசம், கச்சது க கல் கல்லளவு கல்லாது உலகளவுங்களுடைய தெளிவுடையவங்க இவங்க. சரிங்களா? இவங்ககிட்ட வந்து தலைக்கணம்ங்கிறது இருக்காது. மற்றவங்கள மாதிரி எங்கிட்ட இல்லாத திறமை இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆளுங்களாம் இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்கிறது அவங்க மட்டும் அதை கற்றது கைமண் அளவே கல்லாதது உலகளவே அப்படின்னு சொல்லி போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்ததாக மார்கழி மாசம். பெரும்பாலும் இவர்கள் வந்து தந்தையை போன்று இருக்க விரும்புவாங்க. அப்பா எப்படி இருந்தாரோ அவரை அப்படி ஜெராக்ஸ் பண்ணி நம்ம இருக்கணும், வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஆசைப்படுறாங்க. மார்கழி மாசமா இருப்பாங்க. தை, சிறந்த சிந்தனையாளர்கள், கற்பனை திறன் மிக்கவர்கள் இவங்க. சரிங்களா? கதை எழுதக்கூடிய அளவுக்கு கற்பனை திறன் மிக்கவங்களா இருப்பாங்க. அடுத்தலாம் மாசி மாசம் பிறந்தவங்க தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்பத்திலும் சொந்த பந்தங்களும் சற்று விட்டு கொடுத்து போகக்கூடிய கேரக்டராகவும் இருப்பாங்க. எதையுமே விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற தத்துவத்தை வந்து மாசி மாசம் பிறந்தவங்க வந்து அதிகமாக பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தால பங்குனி, அனைவரையும் தன்னுடைய பேச்சால் கவரக்கூடிய ஆற்றல் இருந்தார்கள். அதாவது இவர் வந்து பேச விட்டாலே அந்த ஊரை மொத்தமே இவர் கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு பேச்சு திறமைங்கிறது பங்குனி மாசம் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பன்னெண்டு மாசத்துல பிறந்த அனைவரோட குணங்களும் பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.